kanimozhi சொந்த தங்கை அல்ல, சித்தி மகள்தான். ஆனால் உதயநிதி என் சொந்த மகன். திமுகவினரிடம் சீறிய mk.stalin. மகளிர் மாநாடு போஸ்டரில் இருட்டடிப்பு செய்யப்பட்டதன் சீக்ரெட் வெளியானது. வணக்கம் நண்பர்களே. திமுகவில் கருணாநிதிக்கு பிறகு அவரது மகனான mk.stalin தலைவர் பதவிக்கு வந்துவிட்டார். ஆனால் கருணாநிதி காலத்திலேயே அரசியலுக்கு வந்த கனிமொழியோ டெல்லி அரசியலுக்கு துரத்தி அடிக்கப்பட்டார். ஆனால் mk.stalin மகனான உதயநிதி கடந்த சட்டமன்ற தேர்தலில் முதன் முதலாக போட்டியிட்ட அமைச்சரானவர் இப்போது துணை முதலமைச்சராகிவிட்டார். அந்த வகையில் கனிமொழியை mk.stalin திட்டமிட்டே ஓரங்கட்டி வைத்திருப்பதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். குறிப்பாக சமீபத்தில் கோவையில் நடைபெற்ற திமுக மகளிர் அணி மாநாட்டில் கனிமொழியை திட்டமிட்டு ஓரங்கட்டியதாக தற்போது திமுகவில் ஒரு பரபரப்பு விவாதம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதாவது கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் திமுக மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாடு நடந்தது. இதில் திமுகவின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி தலைமை தாங்கினார். இந்த விழாவில் ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த மாநாட்டில் ஒரு லட்சத்திற்கும் மேலானவர்கள் பங்கேற்றதாக திமுக தரப்பில் கூறினார்கள். ஆனால் மத்திய உளவுத்துறை போலீசாரோ அறுபதாயிரம் பேர் மட்டுமே பங்கேற்றதாக தெரிவித்தார்கள். குறிப்பாக திமுகவில் தனக்கு முக்கியத்துவம் கிடைக்கவில்லை என்பதற்காக இந்த மகளிர் மாநாட்டை கனிமொழி நடத்தியுள்ளார். ஆனால் தனது மகன் உதயநிதிக்கு இணையாக கனிமொழியும் வளர்ந்துவிட்டால் அது எதிர்காலத்தில் அவர்களுக்கிடையே பெரிய மோதலை ஏற்படுத்தி கட்சி உடையக்கூடிய ஆபத்தை ஏற்படுத்திவிடும் என்று mk.stalin உஷாராகிவிட்டாராம். அதனால் அந்த மாநாட்டுக்கு சுவர் விளம்பரங்களில் கனிமொழியின் பெயர் மட்டுமே இடம்பெற்ற நிலையில் அவருடைய படங்கள் எந்த இடத்திலும் இடம்பெறவில்லையாம். அதோடு அவரது படம் இருட்டடிப்பு செய்யப்பட்டு mk.stalin உதயநிதியின் படங்கள் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. மகளிர் மாநாடு சம்பந்தமாக திமுக அமைச்சர்கள் கொடுத்த விளம்பரங்களிலும் கனிமொழி படம் இடம்பெறாமல் mk.stalin உதயநிதியின் படங்களை இடம்பெற்றுள்ளது. இதனால் கனிமொழியும் அவரது ஆதரவாளர்களும் கொதித்து போயிருக்கிறார்கள். குறிப்பாக கனிமொழி என்னுடைய தலைமையில் மகளிர் மாநாடு நடத்தும் போது அதற்கான விளம்பரங்களில் பேனர்களில் என் புகைப்படம் எப்படி இடம்பெறாமல் இருக்கலாம்? முதலமைச்சர் படத்துக்கு இணையாக துணை முதலமைச்சர் படத்தை வைத்துள்ளார்கள். அப்படியென்றால் திமுகவில் எனக்கு எந்த மரியாதையும் கிடையாதா? குறிப்பாக உதயநிதியை விளம்பரப்படுத்திய அளவுக்கு என்னை விளம்பரப்படுத்தவில்லை. மாநாட்டிற்கு தலைமை வகிப்பவர்களின் படம் பெயர்தான் இடம்பெற வேண்டும். ஆனால் என்னுடைய பெயர் இடம்பெறாமல் சம்பந்தமே இல்லாமல் உதயநிதி பெயரை இடம்பெறச் செய்திருக்கிறார்கள். இதைவிட என்னை யாராலும் இருட்டடிப்பு செய்ய முடியாது என்று சொல்லி கண்ணீர் விட்டுள்ளார் கனிமொழி. இதையடுத்து அவரது ஆதரவாளர்கள் ஒன்று திரண்டு கனிமொழியை அரசியலில் வளரவிடக்கூடாது, அவரது செல்வாக்கை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் mk.stalin திட்டமிட்டு செயல்படுகிறார். அதனால்தான் கனிமொழி நடத்திய மகளிர் அணி மாநாட்டில் கூட மு க ஸ்டாலினும் உதயநிதியும் இடம்பெற்றுள்ளார்கள். இப்படியெல்லாம் கட்சிக்காக உழைக்கும் அவரை ஓரங்கட்டக்கூடாது என்று கனிமொழியின் ஆதரவாளர்கள் சிலர் மு க ஸ்டாலினை கேட்டபோது திமுகவை பொறுத்தவரை எனக்கு பிறகு கட்சியை வழிநடத்தக்கூடியவர் உதயநிதிதான். அதனால் அவருக்குத்தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அதோடு kanimozhiயை பொறுத்தவரை எனது சொந்த தங்கை அல்ல, சித்தி மகள்தான். ஆனால் உதயநிதி எனது சொந்த மகன். அதோடு தற்போதைய துணை முதலமைச்சர் அடுத்து திமுகவின் தலைவராக போகிறவர். அப்படி இருக்கும்போது எனக்கு இணையாக அவருக்கும் விளம்பரங்களில் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அதனால் இது போன்ற விஷயங்களிலெல்லாம் kanimozhi போட்டா போட்டியில் இறங்கக்கூடாது. என்றாலும் அவரது பெயரும் அனைத்து விளம்பரங்களிலும் இடம்பெற்றிருந்தது. திமுகவில் அவ்வளவுதான் அவருக்கு விளம்பரம் கொடுக்க முடியும் என்று mk.stalin திட்டவட்டமாக கூறிவிட்டாராம். இதனால் தற்போது kanimozhiயும் அவரது ஆதரவாளர்களும் கடுமையான அப்செட்டில் உள்ளார்களாம். அதோடு சட்டமன்ற தேர்தலில் தன்னுடைய ஆதரவாளர்களையே உதயநிதி அதிகமாக வேட்பாளராக களமிறக்க திட்டமிட்டு வருகிறார். அதனால் இப்போது kanimozhi மகளிர் மாநாட்டில் இருட்டடிப்பு செய்யப்பட்டது போன்று சட்டமன்ற தேர்தலிலும் kanimozhiயின் ஆதரவாளர்கள் இருட்டடிப்பு செய்யப்படுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அந்த அளவுக்கு தனக்கு பிறகு தனது மகனை முழுமையாக கட்சிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும், எக்காரணம் கொண்டும் kanimozhiக்கு இடம் கொடுக்க கூடாது என்பதில் mk.stalin உறுதியாக இருப்பதையே அவரது இந்த செயல்பாடு வெளிப்படுத்தியுள்ளது. அடுத்த செய்தி, திமுக அரசு வாங்கிய கடன் மூன்று லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடியில் இரண்டு புள்ளி இருபது லட்சம் கோடி எங்கே போனது? மு க ஸ்டாலினுக்கு கிடுக்குப்பிடி போட்ட anbumani. தமிழ்நாட்டில் mk.stalin எப்போது முதலமைச்சர் ஆனாரோ அப்போதிலிருந்தே நிர்வாக சீர்கேடு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் கோடி கோடியாக ரிசர்வ் வங்கியில் தமிழ்நாட்டின் பெயரில் கடன்களை வாங்கி குவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் மூன்று லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் mk.stalin கடன் வாங்கியிருக்கிறார். அதோடு இவர்கள் காட்டிய செலவு கணக்கில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நான்கு கோடி கணக்கு காட்டியுள்ளார்கள். தமிழக வரலாற்றில் இதுவரை எந்த ஒரு முதலமைச்சரும் வாங்காத அளவுக்கு mk.stalin கடன் வாங்கி சாதனை செய்துள்ளார். கடந்த எழுபது ஆண்டுகளில் தமிழகத்தில் நேரடி கடன் நான்கு புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சம் கோடிதான். ஆனால் மு க ஸ்டாலினோ கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் நான்கு புள்ளி எழுபத்தி மூன்று லட்சம் கோடி வாங்கியிருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு திறனற்ற நிர்வாகத்தை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த கடனை வைத்து மூலதன செலவு செய்திருந்தால் மூன்று புள்ளி எண்பத்தாறு லட்சம் கோடி மதிப்புள்ள கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கும். ஆனால் அப்படி எந்த கட்டமைப்பும் இவர்கள் உருவாக்கியதாக தெரியவில்லை. அதோடு ஒரு சிறந்த நிர்வாகம் என்றால் அரசாங்கத்தின் வரவு செலவு அனைத்தையும் வருவாய் வரவுக்கு கட்டுப்படுத்தி செலவு செய்ய வேண்டும். ஆனால் mk.stalin கண்மூடித்தனமாக கடன் வாங்கியுள்ளார். இவர்கள் காட்டியுள்ள கணக்கு வழக்குகளை வைத்து பார்க்கும்போது மூலதன செலவுகளுக்கு ஒன்று புள்ளி அறுபத்தி ஐந்து லட்சம் கோடி கூடுதலாக வாங்கப்பட்டு இரண்டு புள்ளி இருபது லட்சம் கோடி கடன் அளவு பணம் எங்கே போனது என்று கேள்வி எழுப்பியிருக்கும் anbumani, புள்ளி விவர அடிப்படையில் தமிழ்நாடு பதினைந்து புள்ளி தொண்ணூறு சதவீதம் வளர்ச்சி அடைந்துவிட்டது என்று திமுகவினர் கூறுகிறார்கள். அதோடு கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுக அரசு வாங்கி குவித்த கடன்களால் இந்த ஆண்டு வட்டி மட்டும் எழுபதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி இரண்டு கோடி செலுத்த வேண்டியுள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுக செலுத்திய வட்டியை கணக்கிட்டால் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இரண்டு லட்சம் ரூபாய் வழங்க முடியும். ஆனால் இவர் ஒவ்வொரு குடும்பத்தின் பெயரிலும் ஆறு லட்சம் கடன் வாங்கி வைத்திருக்கிறார். அந்த அளவுக்கு இதுவரை எந்த ஒரு முதலமைச்சரும் செய்யாத மோசமான ஆட்சியை மு க ஸ்டாலின் செய்திருக்கிறார் என்று கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் anbumani. அடுத்த செய்தி, திமுக அரசுக்கு எதிராக ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு தமிழ்நாடு மக்களை கையில் எடுப்பார்கள். nayinar nagendran வெளியிட்ட தகவல். தமிழக பாஜக தலைவர் nayinar nagendran வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், தற்போது திமுக ஆட்சிக்கு இன்னும் தொண்ணூறு நாள் தான் உள்ளது. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சமூக விரோத செயல்களும் சட்டவிரோத செயல்களும் நடைபெற்று வருகிறது. நாடு முழுக்க கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் புழக்கம், போதை ஆசாமிகள் வட இந்தியர்களை வெட்டி சாய்ப்பது, பெண்களை பலாத்காரம் செய்வது, வன்முறை வெறியாட்டம் என்று தமிழ்நாடு கலவர பூமி ஆகிவிட்டது. ஆனால் முதலமைச்சரோ தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருப்பதாகவும் சட்டம் ஒழுங்கு சீராக இருப்பதாகவும் ஒவ்வொரு நாளும் அறிக்கை வெளியிட்டு மார்த்தட்டி கொண்டு வருகிறார். அந்த அளவுக்கு நாட்டில் என்ன நடக்கிறது என்பதையே தெரியாத ஒரு முதலமைச்சராக இவர் இருக்கிறார் என்று கூறியுள்ள nayinar nagendran, பட்டப்பகலில் பெண்கள் சாலையில் நடந்து செல்ல முடியவில்லை. வயதான பெண்கள் வீட்டில் தனியாக இருந்தால் அவர்களை படுகொலை செய்துவிட்டு நகைகளை திருடிச் சென்று விடுகிறார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. காவல்துறை இருக்கிறதா இல்லையா என்றே தெரியவில்லை. அதனால் இந்த திமுக ஆட்சியை மத்திய பாஜக அரசு அரசியலமைப்பு சட்டம் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை கொண்டு கலைக்க வேண்டியதில்லை. இன்னும் தொண்ணூறு நாட்களில் தமிழ்நாட்டு மக்களை இந்த ஆட்சியை கலைத்து விடுவார்கள் என்று தெரிவித்துள்ளார் nayinar nagendran.
திருமாவளவனுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் விஜய். தற்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் திருமாவளவன் மு க ஸ்டாலினுக்கு ஆதரவாக பேச வேண்டும் என்பதற்காக பாஜக மட்டுமின்றி தமிழக வெற்றி கழகத்தையும் கடுமையான முறையில் விமர்சித்து வருகிறார். ஆனால் இந்த நேரத்தில் திருமாவளவன் கட்சியிலிருந்து ஏராளமான தொண்டர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து வருகிறார்கள். அப்படி வரும் அவர்களுக்கு மாவட்ட ரீதியான பொறுப்புகளை கொடுத்து மேலும் அவர் கட்சி தொண்டர்களை தனது கட்சிக்கு இழுத்து வருமாறு கூறி வருகிறார் விஜய். இதற்கான முழு பொறுப்பையும் அவர் செங்கோட்டையனிடத்தில் கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில் இது குறித்து செங்கோட்டையன் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், மற்ற கட்சிகள் எல்லாம் கூட்டம் நடத்த வேண்டும் என்றால் பணம் கொடுத்தால்தான் மக்கள் கூடுவார்கள். ஆனால் விஜய் கூட்டத்திற்கு தானாகவே கூடுகிறார்கள். நாங்கள் வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தினாலும் கூட கூட்டத்துக்குள் நுழைந்து விடுகிறார்கள். அதோடு தமிழக வெற்றி கழகத்தினால் அரசியலில் கோலைச்ச முடியாது என்பது போன்று திருமாவளவன் தொடர்ந்து கூறி வருகிறார். ஆனால் நான் சொல்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தினால் விடுதலை சிறுத்தை கட்சிக்கே ஆபத்து வரப்போகிறது. அவரது கட்சியிலிருந்து பெருவாரியான தொண்டர்கள் எங்கள் கட்சியில் இணைந்து விட்டார்கள். அதனால் திருமாவளவன் தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு வருவாரா இல்லையோ, அவரது கட்சியின் தொண்டர்கள் அத்தனை பேருமே தவெகவுக்கு கூடிய சீக்கிரமே வந்து விடுவார்கள் என்று சொல்லி திருமாவளவனுக்கு பலத்த அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார் செங்கோட்டையன்.